ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வாழைப்பழமும் கோதுமையும் வச்சு எப்படி கேக் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஒரு 6 வாழைப்பழம் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே 3 முட்டையை வந்து உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு அரை கப் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகினதுக்கப்புறமா அரை கப் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா இது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு மிக்சிங் பவுலில் 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 கப் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பேக்கிங் ட்ரேக்கு வந்து இதை வந்து மாற்றிடலாம்.
உங்ககிட்ட சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சுன்னா சாக்கோ சிப்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டார்க் சாக்லேட்டை வந்து கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா சலிச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த சாக்லேட் கொஞ்சமாக சேர்த்துட்டு பேக் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் எதுவும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.